நம்ம எப்போதுமே சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதெல்லாம் செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு காட்டன் கிளாத் மாதிரி, அதே மாதிரி லேயர் லேயரான சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாமே கோதுமை மாவு வச்சு தான் நான் இப்போ செஞ்சுருக்கிறேன். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம பிச்சு கையில் எடுக்கும் போது ஒரு 2 விரலால் நம்ம சப்பாத்தி எடுத்துடலாம். இது எண்ணெய் ஊற்றாமல் இந்த சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். மடக்கு சப்பாத்தி, அதே மாதிரி பரோட்டா, இது எல்லாமே ஒரே மாவுலேயே செஞ்சாச்சு. இப்போ இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு குருமா. இந்த குருமாவோட டேஸ்ட்டு ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டு மாதிரி இருக்குன்னு, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு. இடியாப்பமாக இருந்தாலும் சரி, ஒயிட் ரைஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சப்பாத்தியாக இருந்தாலும் பரோட்டாவாக இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, பச்சை பட்டாணி சீசன் அப்படிங்கிறதுனால இந்த பச்சை பட்டாணியை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். பச்சை பட்டாணி இது குருமாவுக்கு வச்சுருக்கிறேன், அரைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மல்லி, இது கூடவே பச்சை மிளகா, இதில் ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு, ஒரு 2-3 துண்டு எடுத்துக்கோங்க சின்ன சின்னதாக. அதை இஞ்சியை சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் தனியாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கின்னு, அதுக்கு பிறகு தக்காளி அரைச்சிக்கின்னு, அதே மாதிரி பச்சை பட்டாணியை கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து அதையும் அரைச்சிக்குவோம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு கொஞ்சம் மணக்கிற அளவுக்கு நமக்கு வருன்னு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை வதக்குன்னு, இது கூட மசாலாவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையுமே சேர்த்து வதக்கிக்குவோம். மிளகாய் நம்ம பேஸ்ட்டுக்கு அரைக்கும் போதே ஒரு பச்சை மிளகாவை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி மிளகாய் தூள் போடுறத நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறேன். ஒரு 4 பேர் சாப்பிட்றக்கூடிய அளவுக்கு நான் இப்போ இந்த குருமாவை இதில் நான் வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்குவோம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இதில் மசாலான்னு பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன், அதே மாதிரி மட்டன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம இதோட டேஸ்ட்டு மட்டன் மாதிரி அந்த அளவுக்கு கிரேவி இருக்குன்னு அப்படிங்கிறதுனால மட்டன் மசாலா சேர்த்துருக்கிறேன். இந்த மசாலா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்குன்னு இப்போ பாருங்கள், நல்லா இப்படி எண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு வருது. இப்போ இதில் பச்சை பட்டாணியை கொஞ்சம் முழுசாக எடுத்து வச்சுருந்ததை இது கூட சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நம்ம இந்த மசாலாவுலேயே நல்லா வதக்குன்னு, இது ரொம்ப நேரம் நமக்கு பச்சை பட்டாணி வேகக்கூடாது. பச்சை பட்டாணி ரொம்ப நேரம் வதக்கிட்டு நம்ம அந்த மாதிரி வேக வச்சோம்னா அப்படியே தோல்லாம் நமக்கு சுருங்குனது மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் நேரம் தான் நம்ம வதக்குறது மாதிரி இருக்கும். சீக்கிரமாக நமக்கு அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த பச்சை பட்டாணி வெந்து வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வைங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். ரொம்ப நேரம் இதை மூடி வச்சு வேக வச்சிடாதீங்க. இப்போ இதில் மேலே அப்படியே நமக்கு மசாலாலாம் அப்படியே பிரிஞ்சு நமக்கு கலர் ரொம்ப அழகாக நமக்கு பிரிஞ்சு வந்திருக்குது.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை பட்டாணியையும் நம்ம இது கூட சேர்த்துக்கின்னு கொஞ்சம் கொர கொரப்பாகவே இந்த பச்சை பட்டாணியை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்து நம்ம கிண்டும் போது பார்க்குறப்ப நம்ம அப்போ இந்த குருமா அப்படியே நமக்கு திக்காக அப்படி நல்ல கிரேவியாக இருக்கும். இதில் வேறு எந்த காய்கறியுமே சேர்க்க வேணாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேறு எதையுமே சேர்க்காதீங்க. டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். இது ஒன்று மட்டுமே போதும், எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு இப்படி திறந்தீங்கனாக்கா ஆஹா, மட்டன் சிக்கன் இதெல்லாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுட்டு நம்ம எதுக்கு சாப்பிட்ணுமோ அதுக்கு எடுத்து அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் தயிர் வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லைனாக்கா இந்த தயிர் கூட முந்திரியையுமே அடித்து நம்ம சேர்க்கும் போது அப்படியே ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். தயிர் சேர்க்கும் போது அப்படியே அது நமக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த குருமா. அதனால தான் தயிர் சேர்க்குறது. நம்ம தேங்காய் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், தயிர் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக இதில் சீனி சேர்த்துக்கங்க. இது கூடவே கடைசியாக நல்ல வாச மணமாக இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காக நெய்யையும் இது கூட கொஞ்சமாக நான் இதில் நெய்யை சேர்த்துருக்கேன். அப்போ தான் இன்னும் நமக்கு இந்த குருமா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்குவோம். இதுக்கு அதிகமாக நம்ம எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். இங்கே பாருங்கள், அப்படியே சப்பாத்தி பூரி மாதிரி நமக்கு நல்லா உப்பி வரும். இந்த லேயர் சப்பாத்தியை அப்படியே நாலாக மடக்கி போட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஒரு தடவை இந்த பாக்ஸ் மாதிரி நல்லா வளர்த்திக்கங்க. சூப்பரான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடும். மாவை பிசைஞ்சிட்டு எப்போதுமே ஒரு 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி செஞ்சோம்னாக்கா அந்த மாதிரி ஒரு சாஃப்டான சப்பாத்தியாக இருக்கும். இந்த சப்பாத்தி மாவு கூட வேறு எதுவுமே நம்ம கலந்து பிசைஞ்சி சுட வேணாம். சாதாரணமாக உப்பு மட்டும் போட்டு ஒரு பச்சை தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சாலே போதும். இதில் நம்ம பரோட்டா செய்கிறதா இருந்தாக்கா நமக்கு அப்படியே எடுத்து வீசுறதுக்கு வராது. இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு பேப்பர் மாதிரி இதை எப்படி நம்ம பிச்சு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு 2 விரலால் நம்ம பிச்சு எடுக்கலாம். அப்படி இருக்கும் இந்த சப்பாத்தி. மைதா மாவில் பரோட்டா செய்யும் போது தான் நமக்கு அப்படியே பெருசாக நமக்கு விசிறி எடுக்கிறது மாதிரி வரும். இப்போ இந்த கோதுமை மாவில் நமக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. நீங்கள் சப்பாத்தி கட்டையாலேயே பெருசாக அதை வளர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் பரோட்டாவை நீங்கள் மடக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு விரலால் நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பரோட்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?